பாரதிய ஜனதா கட்சியின் kovai மாவட்ட ஐடி பிரிவு துணைத் தலைவராக பி ஜெயவர்தனவேலு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்த பி ஜெயவர்தனவேலு இரண்டாயிரம் ஆண்டு பதினேழு வயதில் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கத்தில் இணைந்து இயக்கத்தின் பல்வேறு பணிகளில் சுறுசுறுப்பாக ஈடுபட்டு ஐந்து ஆண்டுகள் பணியாற்றினார். பின்னர் குடும்ப பொறுப்புகள் மற்றும் திருமணம் காரணமாக இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு சரவணம்பட்டி பகுதிக்கு மாற்றமான அவர் தொடர்ந்து சமூக சேவையில் ஈடுபட்டு பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். அவர் முதலில் ஐடி பிரிவு மண்டல தலைவராக பொறுப்பேற்று சமூக வலைதளங்கள் மற்றும் ட்ரெண்டிங் பிரிவில் தனது தன்னலமற்ற உழைப்பின் மூலமாக மாவட்டத்தில் பல முறை முதலிடத்தை பிடித்தார். அவரின் சிறப்பான பங்களிப்பை பாராட்டி முன்னாள் மாநில தலைவர் கே அண்ணாமலை விருது வழங்கி அவரின் பணித்திறனை பாராட்டியதுடன் அவரது சமூக ஊடக ஒருங்கிணைப்பு திறனையும் வலியுறுத்தினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அவரது தொடர்ந்து மேற்கொண்ட அர்ப்பணிப்பு மற்றும் முயற்சிகளின் அடிப்படையில் அவர் பிஜேபி மாவட்ட ஐடி பிரிவு செயலாளராக பதவி உயர்வு பெற்றார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட தலைவர் சதீஷ், kovai மாநகர் தலைவர் ரமேஷ் மற்றும் சமூக ஊடக பொறுப்பாளர் கோவிந்தராஜ் ஆகியோரின் பரிந்துரை மற்றும் ஆதரவின் பேரில் பி ஜெயவர்தனவேலு ஐடி பிரிவு துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். தன்னுடைய அரசியல் பயணத்தின் முழு காலத்திலும் வழிகாட்டி ஆதரவளித்த அனைத்து மூத்த தலைவர்களுக்கும் மற்றும் கட்சியினருக்கும் பி ஜெயவர்தனவேலு தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளார்.